நடுவெளியே அவதிப்பட்ட தனிமையிலே தீண்டாமை என்னும் கொடுமையிலே கற்பிக்கத்தான் வந்தாரு, ஒன்று சேர சொன்னாரு, புரட்சி செய்ய சொன்னதெங்கள் அம்பேத்கர். சாதனை பல செய்து சாதியை ஒழித்த சமத்துவ தலைவர் அம்பேத்கர். சோதனை பல கண்டு சாதனையாக்கி சரித்திரமாக நின்றுட்டாரு. சட்டமேதை அம்பேத்கர், படித்து பட்டம் பெற்ற தலைவர், படித்து பட்டம் பெற்ற தலைவர் தானே.
மதிப்பி மதிப்பிற்குரிய தோழர் பிரகாஷ் அவர்கள் உடனடியாக அரசியல் சக்தியாக மாறி இப்போது நம் பானை சின்னம் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் பாலூர் கிராமத்தில் கேக்கு வெட்டி சிறப்பாக கொண்டாடி கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கீழ்பாலூர் முகாம் சார்பாக அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு அலௌன்ஸ் பண்ணுங்க. பால் சார்பாக கொடியேற்றாங்கன்னு சொல்லி ஒரு அலௌன்ஸ் பண்ணுங்க.
ஆ ஆயிடுச்சுங்க, இன்னும் ஏத்து.
இதுங்க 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 இதுக்கா.
அன்பார்ந்த தோழர்களே, மாவட்ட செயலாளர் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சியிலே பங்கேற்பு இருப்பதால் அனைத்து பொறுப்பாளர்களும் மேடையின் அருகுமாறு அருகில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நிகழ்ச்சியிலே அனைத்து பொறுப்பாளர்களும் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எழுச்சி தமிழரின் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் தமிழ்நாடே கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பாலூர் கிராமத்திலே மிக சிறப்பாக கேக் வெட்டி முப்பெரு விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவை ஏற்படுத்திய தோழர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மைய மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Wish you happy birthday to you. வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஜனநாயகம் வெல்கவே.
மைய மாவட்ட செயலாளர் வீரமங்கை அக்கா வளர்மதி அவர்களுக்கு பாலூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்துவார்கள்.
பின்னாடி வாண்ணா, நீங்க பின்னாடி வாண்ணா. ஆ ஆ ரைட் ரைட்டு சூப்பர். அக்கா போட்டுச்சு, அதான் முடிஞ்சு போச்சு.
சக்திவேல் அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துவார்.
போடுமா போடு போடு. எல்லாமே நம்மள சப்போர்ட் பண்ண நினைக்கிறாங்க யாரு?
கீழ்ப்பாளர் முகாம் சார்பாக மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் சிறுத்தைகளின் கூட கூட்டங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு பெண்களை திரட்ட வேண்டும் என்ற எழுச்சி தமிழர்கள் அறிவுறுத்தலின்படி அக்டோபர் இரண்டாம் தேதி பெண்கள் அந்த மாநாட்டிற்கு கள்ளக்குறிச்சிக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.